என் மகா கல்யாணம் கட்டுறதுக்கு முன்னால் ஒரு அம்மா சொல்லிச்சு, ஒரு அம்மா, அந்த அம்மா எந்த ஊர், அந்த அம்மா யாருன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த அம்மா சொல்லிச்சு, ட்ரினிட்டா ரொம்பவும் ஸ்பிரிச்சுவலில் இருக்க வேணாம்னு சொல்லுங்க, ஏன்னா அதுக்கு ஏற்ற மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது. அந்த அம்மா கையில் கிடைச்சான்னு வைங்க, நம்ம நைட்டும் பகலும் உருண்டு பிறண்டுங்க, நைட்டெல்லாம் ஜபம், நைட்டெல்லாம் ஜபம். வெளியே பார்க்குறதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கேன், இந்த ஆள் ரொம்ப டஃப்பான ஆள் போல் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் டஃப்பான ஆளே கிடையாது. ஒவ்வொரு இரவும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு இங்கே வருவேன், பதினொன்றரை மணிக்கு இங்கே வருவேன். இங்கே நைட்டில் இருட்டாக இருக்கும், ஒரே ஒரு லைட்டை போட்டுட்டு எலியேசர் அன்னைக்கு துறவண்டையில் நின்று ஜெபம் பண்ண ஆண்டவரே, நான் இது ஒரு துறவண்டையாக விசுவாசிச்சு ஜெபம் பண்ணுற ஆண்டவரே, உமக்கு சித்தம் இல்லாத எந்த மருமகனும் என் வீட்டு வாசலுக்கு வரக்கூடாது, எந்த மருமகளும் என் பக்கம் வரக்கூடாது. நமக்கு பணம் முக்கியம் கிடையாது. நானும் என் மச்சனும் சேர்ந்து, கிறிஸ்டின் சேர்ந்து ஒரு ப ஒரு பெண்ணை பார்க்க போனோம் ஒரு பெண்ணை பார்க்க போனோம். இப்பவும் சொல்கிறேன், அந்த ஊர் பேர்லாம் சொல்ல மாட்டேன். பார்த்தோம் பார்த்தோன்னே அவளுக்கு அவளுக்கு ஒரு மாதிரி அவளுக்கு பாவம் தெரில. ஓகே, என்ன எங்கள் மச்சனை சொன்னாங்க, நான் வெளியே வந்தோன்னு சொன்னேன், கிறிஸ்தவ வாசனையே இல்லை. அது எப்படி போனோம் வந்தோம் டக்குன்னு சொல்லுவீங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. இல்லை இல்லை, கிறிஸ்தவ வாசனையே இல்லை. அவங்க அவங்க பாட்டி அம்மாலாம் டெய்லியும் ஒன்று ஆன்லைன் பார்க்குறோம், ஆன்லைன் பார்க்குறோம், பார்க்காம இருக்க மாட்டோம், டெய்லி ஜெபம் பண்ணுறோம், அப்படி அப்படிப்பட்ட குடும்பம் தான். ஆனால் எனக்கு உணர்வு என்னது, கிறிஸ்தவ வாசனை இல்லைன்னு. கிறிஸ்டிக்கு எசு சொல்லவா நோ சொல்லவா தெரியல தெரியல பாவம், என்னடா இந்த மனுஷன். ஆனால் இவன் எடுக்கிற டிசிஷன் தான் என் வீட்டில் டே ஒன்லேருந்து. ஏன்னா நானும் அவளும் சேர்ந்து தான். நான் எப்போவுமே ப்ராக்டிக்கலாக குடும்ப ஆசீர்வாத கூட்டத்தில் ப்ராக்டிக்கலாக பேசுவேன். நான் உன் மனசில் வச்சுக்கிடுவேன், அவள் என்ன சொல்கிறான்னு செக் பண்ணுவேன். நான் என்ன நினைக்கிறேனோ அதை அவள் சொல்லுவாள். அது மாதிரி அவள் என்ன நினைக்கிறாள் நான் சொல்லுவேன். அதான் என் லைஃப் ஸ்டைலு. ஆனால் தான் அவள் இல்லைன்னு எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது அடிக்கடி. புரியுதா உங்களுக்கு? அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளை அப்போ அவளுக்கு அப்படியே என்னடா என்னடா பார்க்க நல்லா இருக்கு, பெரிய வீடு, இந்த பில்டிங் மாதிரி அவங்க வீடு, இந்த பில்டிங் மாதிரி அவங்க வீடு. அப்போ வீடு நல்லா இருக்க? நான் கேட்டேன், ஆவடிக்கு தலையில் வச்சு தூக்கிட்டு போக முடியும்? நல்லா கவனிக்கணும். அவளுக்கு சொன்ன ரெண்டு நாள் உனக்கு அவகா அவகாசம் கொடுக்குறேன். நான் சொல்லிட்டேன், ஐ செட் நோ, பட் உனக்கு நீ புரிஞ்சுக்கணும்ல, ரெண்டு நாள். அந்த சைட்லேருந்து ஃபோன் வருது, அவங்களுக்கு எங்கெல்லாம் சொத்து இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா?